Hi all, நான் ஃபினான்ஸ் அட்வைஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஃபினான்ஸ் ரிலேட்டடாக இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும் அப்படின்னா எனக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வந்து personal loan பற்றி பார்க்க போகிறோம். பர்சனல் லோனில் நீங்கள் வந்து அமௌண்ட் சேவ் பண்ணுறதுக்கு எனக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். இல்லை எவ்வளோ அமௌண்ட்டு வந்து நீங்கள் வந்து personal loan எடுத்தால் உங்களுக்கு அமௌண்ட்டு ஒரு சேவ் ஆகும், ஒரு 1 lakh 2 lakh save ஆகும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எனக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். personal loan பார்த்திங்கன்னா வந்து ஸோ எனி ரீசன்ஸ்க்காக நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதுக்கு எந்த டாக்குமெண்ட்ஸும் நம்ம வந்து சப்மிட் ஹேண்ட் ஓவர் பண்ண வேணாம் பேங்குக்கு வந்து. ஃபார் எக்ஸாம்பிள் சேல் டீடு, கிரைய பத்திரம் சொல்லுவோம், அந்த மாதிரி எந்த டாக்குமெண்ட்ஸும் நம்ம வந்து சப்மிட் பண்ண வேணாம். ஸோ personal loan வந்து பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துக்கலாம் பேங்க்லேருந்து. தென் பார்த்திங்கன்னா உங்களோட சேலரி அக்கௌண்ட் வந்து ஒரு பேங்க்கில் இருக்குது அப்படின்னா அந்த பேங்க்கில் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த பேங்க்கில் வேணால் loan வந்து எடுத்துக்கலாம். உங்களோட எலிஜிபிலிட்டி பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு சேலரி பேங்க் டிரான்சாக்ஷன் கேட்பாங்க. தென் வந்து சேலரி சர்டிஃபிகேட்ஸ், லாஸ்ட்டு 3 மந்தோட பே ஸ்லிப்ஸு, சேலரி சர்டிஃபிகேட்ஸ் அந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ அது இருந்ததுன்னா உங்களுக்கு அப்ரூவ் ஆயிரும். தென் உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து மினிமம் வந்து 12%லேருந்து 18% வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்கும், டிபெண்ட்ஸ் ஆன் பேங்கை வந்து. தென் பார்ட் பேமெண்ட் ப்ரீ க்ளோஸ்னு சொல்லுவாங்க. பார்ட் பேமெண்ட் அப்படின்னா வந்து நீங்கள் உங்களோட emi அமௌண்ட் வந்து 10,000 இல்லை 5,000 ஃபார் எக்ஸாம்பிள் இருந்ததுன்னா அதை நீங்கள் டபுளாக கூட ஏதாவது ஒரு மந்த்து பே பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து பார்ட் பேமெண்ட் சொல்லுவாங்க. இல்லை டபுளாக ட்ரிபிளாக பே பண்ணிக்கலாம். அதை வந்து பார்ட் பேமெண்ட் சொல்லுவாங்க. ப்ரீ க்ளோஸ் அப்படின்றது வந்து personal loan நம்ம ஒரு 2 இயர்ஸ்க்கு எடுத்திருக்கோம், 3 இயர்ஸ் எடுத்திருக்கோம்னா வித்தின் ஒன் அந்த இயர்க்கு முன்னாடியே நம்ம க்ளோஸ் பண்ணால் அதுக்கு வந்து ப்ரீ க்ளோஸ். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம 4 இயர்ஸ்க்கு loan எடுத்துருக்குறோம், அதை 2 இயர்ஸில் க்ளோஸ் பண்ணோம், இல்லை 1 இயரில் க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது ப்ரீ க்ளோஸ் சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு இது ரிலேட்டடாக எனி இன்ஃபர்மேஷன்ஸ் வேணும்னா கீழே இருக்க ஸ்க்ரீன் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.